நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்பரப்பில் இடம்பெற்ற விபத்தில் இந்தியாவைச் சேர்ந்த 4 மீனவர்கள் காணாமல் போயுள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு இடம்பெற்றதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமான முறையில் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் குழு ஒன்றை கைது செய்ய சென்றபோது அவர்கள் பயணித்த படகு கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் மீன்பிடியில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் ஒலிபெருக்கி மூலம் எச்சரித்துள்ளனர். இதனையடுத்து மீனவர்கள் அவ்விடத்திலிருந்து செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. படகில் இருந்த மூக்கையா, முனியசாமி, ராமச்சந்திரன், முத்து முனியாண்டி ஆகிய 4 மீனவர்களே இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.